வகையில் ஜம்மு காஷ்மீரில் ஐம்பத்தி ஏழு புள்ளி இரண்டு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. அசாம் மாநிலத்தில் அறுபது புள்ளி மூன்று இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. பீகார் மாநிலத்தில் நாற்பத்து நான்கு புள்ளி இரண்டு நான்கு சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. சண்டிகரில் அறுபத்து மூன்று புள்ளி ஒன்பது இரண்டு சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. மத்திய பிரதேசத்தில் நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாற்பத்து மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. மணிப்பூரில் அறுபத்தி எட்டு புள்ளி நான்கு எட்டு சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. ராஜஸ்தான் மாநிலத்தில் ஐம்பது புள்ளி இரண்டு ஏழு சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. உத்தரப்பிரதேசத்தில் நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்று மூன்று சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. மேற்கு வங்கத்தில் அறுபது புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. உத்தரப்பிரதேசத்தில் அங்கு இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று வரக்கூடிய சூழலில் நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்று மூன்று சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. மூன்று மணி வரையிலான வாக்குப்பதிவு நிலவரத்தை நாம் பார்த்து வருகிறோம். அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ள தகவலின்படி மூன்று மணி வாக்குப்பதிவு நிலவரத்தை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். உடல் எடையை குறைக்க சிகிச்சை பெற்றவர் சென்னையில் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை